வேட்டைக்காரன் படத்தில் MGR பாடிய தத்துவ பாடல் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
தன்னை அறிந்தவனே உலகை வெல்ல முடியும் என்று நிரூபித்துவிட்டார். உன்னை அறிந்தால் இது ஒரு ஆழமான கருத்தை வெளிப்படுத்துகிறது. உன்னை அறிதல் என்பது உன்னுடைய மனதளவியல், ஆளுமை, திறன்கள், குறைகள், விருப்பங்கள் மற்றும் இலக்குகளை புரிந்து கொள்வதை குறிக்கிறது. ஒருவர் தன் உண்மையான தன்மையை அறிந்தால் அவர் எந்த சூழ்நிலையிலும் தன்னை எப்படி நடத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்வார். நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உலகம் மிகவும் போட்டிக்களமானது. வாழ்க்கையில் பல பிரச்சினைகள், சோதனைகள் வரும். தன்னை அறிந்த ஒருவர் அந்த சோதனைகளை துணிச்சலுடன் எதிர்கொள்ளலாம். தன்னம்பிக்கை மற்றும் தன்னம்புகழ் ஒருவரை போராட்டங்களில் உறுதியுடன் நிலைத்திருக்க உதவும். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இந்த வரிகள் வாழ்க்கையின் வெற்றியும் தோல்வியும் ஒரு நபரின் ஆளுமையை பாதிக்கக்கூடாது என்பதை உணர்த்துகின்றன. உயர்ந்தாலும் ஒருவர் சாதனை செய்தால் அதனால் அகங்காரத்தால் ஆடாமல் தன்னடக்கம் இருப்பது முக்கியம். தாழ்ந்தாலும் ஒருவர் தோல்வி அடைந்தாலும் அதனால் மனமுடையாமல் மீண்டும் எழுந்து நின்று போராட வேண்டும். முடிவு. இந்த வரிகள் ஒருவர் தன்னம்பிக்கை, தன்னடக்கம் மற்றும் மன உறுதி ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்பதை கூறுகின்றன. உலகம் எவ்வளவு மாற்றமடையும் என்றாலும் தன்னம்பிக்கையுடன் வாழும் மனிதன் எந்த சூழ்நிலையிலும் தலையணியாமல் வாழ முடியும். இந்த வரிகள் வாழ்க்கையின் முக்கியமான தத்துவத்தை உணர்த்துகின்றன. ஒவ்வொரு மனிதனும் தன்னை அறிந்தால், அதாவது தனது ஆளுமையை, நற்பண்புகளை, குறைகளை, திறமைகளை சரியாக புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எந்த அளவிற்கும் உயர முடியும்.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.